ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சம்மர்ல இது ஒரு சூடு தான், ஆனா வந்து ஒரு என்ன சொல்ல நோய் போகக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட. சரியா? கோல்டுக்கு நம்ம ரொம்ப யூஸ் பண்ணலாம் இந்த இந்த கறியை. அது என்னதுன்னு தான் பார்க்க போறோம். அது என்னதுன்னா வேற ஒண்ணும் இல்லை, நண்டு வச்சுதான் இன்னைக்கு ஒரு ரசமும் செய்து சூப்பரா நண்டு அவியல். இது வரைக்கும் யாரும் செய்திருக்க மாட்டீங்க. செய்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கண்ணா. வாங்க அதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நண்டு எப்படி கழுவணும், எந்த நண்டு வாங்கினா ரசம் அவியலுக்கு நல்லா இருக்குங்கிறதையும் நான் வந்து இந்த வீடியோல சொல்லி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீ இந்த நீல நண்டு ப்ளூ கலர்னா இந்த டெய்லாம் அப்படிதான் இருக்கும். ஏன்னா எதுக்கு நான் இந்த இதை யூஸ் பண்ணலாம்னா இந்த தோடு வந்து ரொம்ப கடினமா இருக்காது. ஓகே, அதனாலதான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா கால்களை எல்லாம் பிச்சிடணும். இந்த கால் போட்டு தான் நம்ம என்ன செய்ய போறோம்னா இன்னைக்கு நண்டு ரசம் வைக்க போறோம். இதெல்லாம் கறியில போடலாம். இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிடணும். நம்ம எடுத்துட்டோம்னா இந்த இதையும் எடுத்துக்கிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் இந்தா ஒண்ணுமே இல்லை, இந்த இப்படி இருக்கும். ஓகே, இதுக்கு என்ன இருக்கலாம், நகை இருந்துன்னா நம்ம நகத்தை வச்சு எடுத்துருக்கலாம். நமக்கு நகைங்கிறதே கிடையாது. இதை இப்படி எடுத்துட்டோம்னாலே வந்துட்டா. இனி இதுக்கு மேல உள்ளது எல்லாமே நம்ம நீட்டா பிரிச்சு எடுத்துடணும். இதுதான் இல்ல நண்டுல அசிங்கம்னு ஒண்ணுமே இருக்காது, ஸ்மெல்லும் வராது. இது எதுக்கு நான் பிச்சு காணிக்கம்னா இந்த ஓகே, இந்த நண்டை பொறுத்த வரைக்கும் வார்டு லெஸ் லேசா இருக்கும், சதைகள் நிறைய இருக்கும். அதனாலதான் இந்த நண்டை வந்து நம்ம வாங்கணும்னு சொல்லுது. இதே மாதிரிதான் இன்னொரு பீஸ். இப்ப சீசன் கூட, அதனாலதான் நான் வந்து இந்த இதெல்லாமே வெட்டவே வேண்டாம். ஏன்னா நண்டு ரசத்துக்கு நம்ம நண்டை வந்து மிக்சியில போட்டு அடிக்க தான் நான் போறேன். அதனால ஏன்னா அப்பதான் அதுல உள்ள ஜூஸ் ஐட்டங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். போட்டுட்டு இதா இருக்கு, இதை இப்படி இலக்கிட்டாலே போதும் வந்துடும். இதுக்கு மேல உள்ள அந்த இதை மட்டும் எடுத்துட்டா போதும். எடுத்துட்டு நல்லா ஒரு தடவை இப்படி அலசிக்கிட்டு இதுல உள்ள அவ்வளவு வேஸ்டே எடுத்துடணும். ஏன்னா நண்டு இறால் இந்த ரெண்டுமே சீக்கிரம் எல்லாத்துக்கும் உடம்புக்கும் ஒத்துக்கிடாத ஒரு ஆகாரங்கள். அதனாலதான் இதை மட்டும் கிளீன் பண்ணும்போது கண்டிப்பா நல்லா கிளீன் பண்ணிவிடணும். ஒன்னே ஒண்ணு இருக்கு.
எப்படி இந்த தோடு வந்து நம்ம சவைச்சு முழுங்கிடலாம். அதனாலதான் இந்த நண்டு வாங்கணும்னு சொல்லுது. நீல கலர்ல இருக்கும். ஓகேயா? ஏன்னா நண்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதே மாதிரி இது வந்து அதுல உள்ள கால், இதுலயுமே நிறைய சதைகள் இருக்கும். ஆனா நம்ம வந்து அதனாலதான் அதை ரசத்துக்கு வைக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஏன்னா இது எல்லாமே ஈக்குவலா வெந்துரும். இது ஒண்ணு வெந்து ஒண்ணு வேகாம ஆயிரும்ல. தோடு லேசான தோடுனால இலசுகளை கால் வந்து சின்ன சின்ன கால்கள் எல்லாம் ரசத்துக்கு எடுத்திருக்கேன். பெரிய கால் மட்டும் என்ன செய்திருக்கேன் அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்குள்ள பீஸ் நிறைய இருக்கும். ரெண்டா இதை ஒடிச்சுனாலும் போடலாம் பல்ல, ஆனா அதுவுமே ஒரு டேஸ்டா தான் இருக்கும் இந்த அவியலுக்கு. அதுக்காண்டி அப்படி எடுத்திருக்கு. அவியலுக்கு முதல்ல அரைச்சிருவோமா? அவியல் நண்டு அவியலுக்கு ஃபர்ஸ்ட் தேங்காய், இஞ்சி, பூண்டு, பூடு, பெருஞ்சீரகம். ஓகே, அடுத்தால கொத்தமல்லி பொடி, வத்தல் பொடி எரிப்புக்கு தகுந்து போட்டுடணும். ஏன்னா நண்டு இந்த நண்டெல்லாம் கொஞ்சம் இனிவிட்டு டேஸ்டா தான் இருக்கும். ஓகே, அவ்வளோ ஜூஸியா இருக்கும். யாருமே அவியல் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணும்னா. மஞ்சள் பொடி, நல்ல மிளகு, ஜீரகம். எதுக்கு நான் இதுல மெஷர்மெண்ட் சொல்லலைன்னு சொன்னா, வத்தல் பொடி மட்டும் நமக்கு எரிப்புக்கு தகுந்து போடணும், சுள்ளுன்னு நிக்கணும். மத்த எல்லாமே மைல்டா தான் இருக்கணும், போட்டதே தெரியக்கூடாது. ஆனா போட்டிருக்கணும். இஞ்சி, பூடு, பெருஞ்சீரகம், ஜீரகம், நல்ல மிளகு. அடுத்தால இனிமேல் நம்ம போடக்கூடிய ஐட்டம் வந்து கருவேப்பிலை போடணும். ஓகே, மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். கொஞ்சமா தண்ணி ஊத்தி அரைச்சிட்டு பார்ப்போமா? ஓகே, இனி என்ன செய்யணும்னா, நம்ம வந்து நண்டு அவியலுக்கு நான் நண்டு கழுவி வச்சாச்சு. அடுத்தால வந்து அவியலுக்கு அரைச்சி வச்சிருக்கேன். அவியலுக்கு எல்லாம் போட்டிருக்கு. வத்தல், கொத்தமல்லி பொடி, இந்த நல்ல மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு. உள்ளி போடலை நம்ம, சரியா? அந்த அவியலுக்கு நம்ம உள்ளி மட்டும் போட்டு அரைக்கல. மற்றபடி எல்லா ஐட்டங்களுமே நம்ம போட்டுக்கோம். ஏன்னா உள்ளி வந்து லாஸ்ட் தாளிச்சு போடணும், அதுக்காக வேண்டி உள்ளி போடலை. இதா இனிமேல் வந்து கொஞ்சம் புளி தண்ணி, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு புளி எல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். எல்லாமே இதுல மைல்டா தான் இருக்கணும். எரிப்பை தவிர நம்ம போட்டிருக்க ஐட்டங்கள் எல்லாமே மைல்டா தான் இருக்கணும். இது கூட நான் வந்து நண்டையும் போட்டுறேன். ஏன்னா பச்சை மிளகா எதுவுமே இதுல போடாண்டாம், கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் உள்ளி வந்து நம்ம வசக்கிறதுக்கு எடுக்கணும். மூடி வச்சிருவோம்னா எண்ணெய் ஊத்திருக்கேன். கடுகெல்லாம் போட்டு தாளிக்காண்டாம், வெறும் உள்ளி மட்டும் போடணும். சின்ன உள்ளியா இருந்தா ரொம்ப நல்லது. போட்டு வசக்கி நம்ம வந்து இது கொதிக்க ஆரம்பிச்சோடனே அதுக்கு மேல போட்டுரு போட்டு மூடி வச்சிட்டோம்னா இந்த வசக்குணுல உள்ள ஃப்ளேவரு எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். வசக்கி தான் போடணும். ஒரு ஆஃப் குக் பண்ணிட்டு கூட சேர்த்துடணும், கருக கூட விடாது. லைட்டா வசங்கட்டுன்னா இந்த மாதிரி வசக்குனா போதும்னா போட்டுட்டு அதாவது கட்டியாவும் எடுக்கலாம், குழம்பாவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இது நீங்க கொஞ்சம் கூட கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம இறக்கிக்கிடலாம். இறக்கிட்டு அடுத்தால ரசம் வைக்கக்கூடிய வேலையை பார்ப்போம். இந்த இதை அப்படியே போட்டுடலாம். போட்டு ஒரு அடி அடிச்சிருவோம்னா நல்லா அடிச்சுட்டு அரிப்ப வச்சு அரிச்சிடலாம். இது வந்து புளி தண்ணி கர கரைச்சி வச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் நிறைய புளி தேவைப்படாது. எல்லாமே கூட ஊற்றி நம்ம அரிப்பு வச்சு அரிச்சிருவோம்.
இப்படி நம்ம அரிப்பை வச்சு நல்லா அரிச்சுக்கிடணும். அரிச்சிட்டு பார்ப்போமா? ரசத்துக்கு வந்து ஓடோடி போட முடியாது. ஏன்னா இதை சூப்பு மாதிரி நம்ம குடிக்கலாம். சாப்பாட்டுல போட்டு ரசம் ஊற்றி நம்ம விரவி சாப்பிடும்போது அந்த ஓடு போய் தொண்டையில சிக்கிர விடாது. அதனாலதான் அந்த நண்டை வந்து நல்லா மிக்சியில வச்சு பொடிச்சு அரைச்சிட்டே, நீங்க வந்து கல் இருந்துன்னா வச்சு பொடிச்சாலே போதும். சரியா? கழுவிட்டு போதுமா? இப்படிதான் இருக்கும். ஓகே, இந்த அவியல் இப்படிதான் வைக்கணும். அப்பதான் டேஸ்டும் நல்லா இருக்கும். நம்ம ரைஸ்ல ஊத்தியும் சாப்பிட்டு விடலாம், சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். ஆஃபர் நல்ல மிளகு ரசத்துக்கு வந்து கொஞ்சம் நல்ல மிளகு கூடுதலே போட்டுடலாம். நல்ல மிளகு எவ்வளவு எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்து என்ன செய்யலாம், ஜீரகம், பூடு, இதுதான் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுக்காக வேண்டிதான் பூடு, ஜீரகம், நல்ல மிளகு, பூடு இந்த மூணுமே ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால எல்லாமே என்ன செய்யும், கொஞ்சம் கூடுதல் சேர்த்திருக்கேன். தக்காளி, இஞ்சி போடணும், பெரிய அளவுல போடாண்டா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. அது மாதிரி உள்ளி, லைட்டா புளி தண்ணி ஊற்றி நான் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப புளி தண்ணி எதுக்கு வேண்டாம். சூப்பரா பேஸ்டா அரைச்சிருவோம் மக்களே. இனி தாளிச்சுவோம். பாய்ச்சிட்டு போயிடுவோம். வத்தல், முழு வத்தல், காயப்பொடி ஊற்றி ஓகேவா? விட்டுட்டு இதுல வந்து நம்ம நல்ல மிளகு ஜீரகம்லாம் போட்டு அரைச்சோம்ல, அது வந்து நம்ம இந்த நண்டு அரைச்சி எடுத்த ஜூஸ் எவ்வளவு இருக்கோ அதுக்கு இது எவ்வளவு ரெண்டு கப்பு தண்ணி இருந்தா அந்த தண்ணி ரெண்டு கப்பு தண்ணி ஈக்குவலா எடுக்கணும். அப்பதான் அந்த ஃபிளேவர் டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஓகே, ஏன்னா இதுக்கு தகுந்த நல்ல மிளகு ஜீரகம் தான் நான் இதுல ஆட் பண்ணியிருக்கேன். குறவாவா கூடுதலாவா இருந்தா அது ரசம் போல இருக்காது, சூப்பு போல நம்ம குடிக்க முடியாது. இப்படி வச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு டேஸ்ட் வரும். உப்பு பொடி போட்டேன், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா உப்பு போட்டுட்டு புளி தண்ணியை லைட்டா கொதிக்கட்டு. நீ கருவேப்பிலை இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் பார்ப்போம்னா இந்த ரசம் கொஞ்சம் திக்கா இருக்கா, மற்ற ரசத்தோட இது திக்கா இருக்கும். ஏன்னா ஈக்குவலா நம்ம தண்ணி எடுத்துட்டோம்னு உண்டுமானா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். புளி மட்டும் ரொம்ப சேர்க்கக்கூடாது, மைல்டா. ரொம்ப சேர்க்கக்கூடாதுன்னா போட்டிருக்கிறது தெரியும், ஆனா வெளியே தெரியக்கூடாது அந்த மாதிரி. ஏன்னா சாப்பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணதுனால புளி சேர்க்கணும். சூப்பா இருந்தா புளியுமே சேர்க்க வேண்டாம். ஓகே, சூப்பரா நான் நல்ல தள தளன்னு கொதிச்சாச்சு. இது நல்லா கொதிக்க வச்சுதான் அந்த ரசம் ரெடி பண்ணணும். சூப்பரா ஒரு சிம்பிளான ஒரு நண்டு ரசமும் நண்டு அவியல், இதெல்லாம் அவ்வளவு ஜூஸியா இருக்கும். அவியல் நம்ம ஆட் பண்ண மாதிரி எல்லாம் ஆட் பண்ணா மட்டும்தான் இந்த டேஸ்ட் வருமே தவிர மற்றபடி வர சான்ஸே கிடையாது. யா சூப்பரா ஒரு நண்டு ரசம் நண்டு அவியல் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இனி பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்னா சாப்பாடு சுட சுட சாப்பாடு, சூப்பரான நம்ம நண்டு ரசம், அப்படி அடிப்படையான ஒரு நண்டு அவியல். ஓகே, கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.